കേരളത്തിന്റെ സ്വന്തം നമ്മുടെ പ്രിയപ്പെട്ട വിക്രം സർ എല്ലാവർക്കും നമസ്കാരം വളരെ സന്തോഷം എപ്പോഴും പോലെ ഈ പടം എല്ലാം പറഞ്ഞു அவர் ரெண்டு டைப்ஸ் ஆஃப் மூவிஸ் செய்யும் ரெண்டு ரீதியில் ஒரு சேதுபதி போல ஒரு பயங்கர கமர்ஷியல் கமேஷியலாக சித்தா போல சித்தாங்களெல்லாம் கண்டாங்க ஒரு வெரி சீரியஸ் வெரி டீப் வெரி மூவிங் ஹார்ட் சென்சிட்டிவ் டாபிக் உள்ள ஒரு சித்திரம் செய்ய மாட்டிஸ் டெரெக்டர் ஸோ அவர் ஈ படத்தில் ரெண்டும் கம்பைன் கம்பைன்ட்டு ஒரு ரோயலஸ்டிக் ஃபீல் அதில் வளர மாசாய் ஒரு ட்ரை சிறுதாய்ட்டு குறச்சு டிஃபரெண்ட் ஆக ஒரு Grammar, like opening, uh, hero introduction, or the uh, first song, there has been a fight sequence, uh, in there the been an interval block, there uh, has been a uh, flashback, there uh, a climax. This was a march, we tried it, and it was really an amazing experience. So, anyone in theater who was expect something a little different. Definitely, I'm sure it impressed all of us when we were working. படத்தில் நோர்மலாய்ட் எல்லாரும் ஐ மீன் பெர்ஃபோமேஸ் இல்லை பர்ஃபோமிங் ஆர்டிஸ்ட் வேணும்னு விசாரிச்சிட்டு டீம் டுகெதர் எல்லாேரும் எல்லாம் சரியா எல்லோரும் எல்லாம் மெசேஸ் எல்லாரும் எல்லோரும் அக்ரேட் பெர்ஃபோமேஸ் ஆன் இட் வ குட் எக்ஸ்பீரியன்ஸ் அவரோடு அபினயக்கும்போது இங்கே ஒரு கமேஷியல் சினிமாவில் எந்த பர்ஃபோமேஸ் விசாரிச்சா இது ஒவ்வொரு சீனிலும் வளர மைன்யூட் சட்டிலாக்டு சில விஷயங்கள் அங்கே அங்கே அது படம் காணும்போது ஒரு புதிய எக்ஸ்பீரியன்ஸ் உண்டாகும் இட்ஸ்லி ஞான சென்னையில் உண்டாகும் போகணும் இது ஒரு மலையாளம் சார் இப்போ படம் காணும்போது ஒரு ஒரு பிரீதிங் ஸ்பேஸ் ஒரு ஆர்டிஸ்ட் மாற்ற இப்போ ரெண்டு பேரும் நம்ம தமிழ் ஒரு ஒரு சின்ன பிரீதிங் ஸ்பேஸ் ஒரு டயலோக்கு மாற்றோக்கு மாட்டு நார்மலாய்டு அது தமிழ்ல கொஞ்சம் ஃபாஸ்ட்டா இருக்கு. இதுல நிறைய க்ரீனிங் ஸ்பேஸ் தന്നിட்டு எக்ஸ்பிரஷன்ஸ் குவீடியோ எமோஷனல் ரீடியம் ஃபைட்ஸ் சாங் சீன்ஸ் எல்லாத் தியூ இன்டு விவ குலை மாதிரி எல்லாத் தியூ ஒரே எமோஷனல் கண்டென்ட் இன்டைட் பண்றது. அண்ட் I had the pleasure of working with SJO. I'm a huge fan. அவரு संविधानையில இருந்தோம்போ எனக்கு खुशी ஆ வாலி எல்லாம் நான் கண்டுட்டே நான் ஏறிப் போயி. அங்க ஒரு டைரக்டர் അഭിനயிச்சி நல்ல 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 நாய் மாதிரி இன்னும் நான் ஆதிக்கு பிராகஷம் அவரோட நான் வெரி லவ் சூச்சர் குட் எக்ஸ்பீரியன்ஸ் थैंक यू வெரி மச் அண்ட் துஷாரா இந்த பேர்ல இன்னொரு ஒரு ஆக்சன் ஓரியண்டட் ஒரு வைலண்ட் அமனூர் フィルムல ஒரு பெண்ணுக்கு ஸ்டலம் உண்டोने விசாலச்சங்கிட்ட பதர்மோய் குர்ச்ச ஷாப்பிளிஷ் சர் prize and uh, hey. yeah, shop கிட்ட because இதில அவருக்கு ஒரு எலியே ரொம்ப ஸ்ட்ராங் கரெக்டர் சித்தாரன் அவரோட フィルムஸ்ல மேலீஸ் விமன் கரெக்டருக்கு ஒரு வலர பயங்கர ஸ்ட்ரெங்த் உண்டாகும் ഒരു ഡെപ്ത് ഉണ്ടാവും ഇതിൽ എല്ലാം ഇത് ഞാൻ പറഞ്ഞു ഒരു ചെറിയ ഫോട്ടോ ഫോട്ടോ ഡയലോഗ് കണ്ട വേറെ ഏത് വേണം മ്യൂസിക് കണ്ട ഇത് കാണുമ്പോൾ നിങ്ങൾക്ക് ഒരു പ്രേമോ ഒരു സ്നേഹം മോർ കെയറിങ് തന്നെ എഴുതി അങ്ങനെ ചെറിയ ചെറിയ ഡീറ്റെയിൽസ് അവർ വളരെ നന്നായിട്ട് ചെയ്തു ഇറ്റ്സ് ലൈക്ക് എൻ ആർട്ടിസ്റ്റ് താങ്ക് യു അരുൺ ഫോർ ഇൻട്രോഡ്യൂസിങ് ദ യുവർ പെയിൻറ്റിങ് വളരെ എൻജോയ് ചെയ്തിട്ട് ഞങ്ങൾ ചെയ്തു ഇതിലെ സുരാജ് ഐ നോ നിങ്ങൾ നിങ്ങളെല്ലാവർക്കും സുറാജിന് പറയുമ്പോൾ യു ആൾ നോ ഇൻ அவர் மல்ட்டி டாலன்ட்டு மல்ட்டிஃபாசு தமிழ் அவர் இன்டர்வியூ ஆஜ் ஸ்டோரி கேட்கும்போது ஒரு வாக்கு மனசிலாவ மனசிலாத்த ஓகேன்னு வந்து அவர் ஷூட்டிங்ல ஷூட்டிங்கிலான குறச்சு குறச்சு நெல்லோ மனசில சோ அங்கே வந்து இன்டர்வியூச் செய்யும்போது ஞாபகெல்லாம் தமிழ்ல மடி எல்லாரும்ஸ மா அங்கே ஜஸ்ட் அண்ட் இன்டர்வியூ அதுபோல பேடி நெக்ஸ்ட் ஆக்ரோ மாதிரி எல்லாருக்கும் அறியும் அவர் வைஸ் ஒரு முதல் எனக்கு அறியும் ஒரு அத்தம் அப்போ படிச்சு அது மும் அறியத்தில சோ அப்போ எங்களுக்கு ஒரு டயலோக் ஒரு அறியாத்த ஒருலோக் எத்த ஒரு டென்ஷன் உண்டாகும் அங்கே ஒரு இது அவர் ஆீன் ஒரு சிக்ஸ்டீன் மினிட் ஷோட்டான ஒரு வளர் பயங்கர டெப்த் கொண்டு வந்து கேரக்டர் ഇറ്റ്സ് നോട്ട് ഇറ്റ്സ് ഇറ്റ്സ് നോട്ട് ഒരു നോർമലായിട്ട് ഇങ്ങനെ ഒരു നെഗറ്റീവ് ക്യാരക്ടർ ഗ്രേ ഷെയ്സ് ഉള്ള കാരക്ടറാക്കണില്ല ഞങ്ങളുടെ എല്ലാവർക്കും ജസ്റ്റിഫിക്കേഷൻ ഇതിലെ നെഗറ്റീവ് പോസിറ്റീവ് എനിക്കറിയില്ല ഐ തിങ്ക് യു ആൾ ഗ്രേ ഇവർ മാത്രം ഫാമിലി ലവ് ഹസ്ബൻഡ് അത് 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 മാത്രം ഇവർ മാത്രം ടോട്ടലി പ്യുവർ ഞങ്ങളെല്ലാവരും പക്ഷേ ഞങ്ങളെല്ലാവർക്കും ജസ്റ്റിഫിക്കേഷൻ അല്ലേ എനിക്കൊരു ആവശ്യമില്ല ഇവർക്കൊരു ആവശ്യമില്ല അവർക്കൊരു ആവശ്യമില്ല സോ അതാണ് സ്റ്റോറി അതിലെ ഗ്രേ ഷെയ്ഡ്സ് ഒന്ന് കാണിച്ചിട്ട് പിന്നെ അതിലെ ಇಟ್ಸ್ ಅ ಪಿನ್ಯಾಡ್ ಟಡಿಷನ್ ಎಲ್ಲಂ ಸುoraj ಎನಿಕ್ ಮೈನಾ ನಾನು ಅವ್ರோட ಎಲ್ಲ ಪರಮ್ಯಾನ ಫಸ್ಟ್ ವೆರಿ ನೀಡ್ ಕಿಚನ್ ಕಡೆ ಅப்புறಿಂದನೇ ಐ ಹ್ಯಾವ್ ವಾಚ್ಡ್ ಎವರಿ ಫಿಲ್ಮ್ ಆಫ್ హిಸ್ ವೆರಿ ಸೂಪರ್ ಟ್ಯಾಲೆಂಟೆಡ್ ಡೈರೆಕ್ಟರ್ ಥ್ಯಾಂಕ್ ಯು ಸುoraj ಫಾರ್ ビーಂಗ್ ಇನ್ ಅವರ್ ಫೂಲ್ ಸಚ್ ಆನ್ ಆನರ್ ಅಂಡ್ ಅಣ್ಣಾಜಿ ನಾನು ಐ ಡೋಂಟ್ ಥಿಂಕ್ दैट ಫಸ್ಟ್ ಇನ್ ಯಾರ್ ವಿ ಆರ್ ದರ್ ಬಿಕಾಸ್ ಐ ಹ್ಯಾವ್ ಸೀನ್ सम ರಿಯಲಿ ಗುಡ್ ಆಕ್ಟರ್ಸ್ ಹಿಂದಿ ಲೇನೋ ಬಂದಿಟ್ ವಳರ ನನೈಟ್ ಅಭಿನಯಕ್ಕೆ ಚೇ ಡೈಲಾಗ್ಸ್ ಕಿತ್ತು ಬೋ ಡೈಲಾಗ್ಸ್ ಪರನಾದ್ ಮದೀ ಇರೋದಕ್ಕೆ ಅದೆ ಚುಮಾ அவரும் இம்போர்ட்டன் ரோல் வளர நான்ட்டு கேரக்டர் வந்து அது ஆள் ബട്ട് ഓൾ ഓവർ ദൈ പെർഫോമൻസ് ബട്ട് എനിക്ക് റീസെൻ്റ് ആയിട്ട് ഞാൻ കുറേ കുടുംബം ഞാൻ കാണുമ്പോൾ ഇപ്പോൾ ഒ ടി ടി വന്ന ശേഷം എല്ലാ മലയാള കുടങ്ങളും കാണും കാണും അതിൽ റീസെൻ്റായിട്ട് ഏക ചിത്രം പിന്നെ കൊൺമാൻ പിന്നെ മാർക്കോ ലൈക്ക് ഇങ്ങനെ ഒരു ഫൈവ് സീക്വൻസ് ഇന്ത്യൻ സിനിമയിലെ ഇല്ല ഫില്ല കുറച്ച് വരും ബട്ട് ഉണ്ണി കലക്കി యా మల్లిగాపురం కండిట్టు అత్ర శాంతమత్ర స్వీట్ ఆయిట్ ఇత్ర బ్రూట్ చేయాలి లవ్ దట్ ఫిమ్ సో అదిపోయి ఆవేశం ఎవ్రీ ఎవరి మూవీ దెట్ హస్ కమౌట్ నవర్ రీసెంట్లీ ఎలా మలయాళ సినీమా బ్యూటిఫుల్ ఇట్స్ గ్రోన్ కాంటెన్ేస్ ఫెస్టిక్ అన పన్ ఇండియా సినీమని కా മിന്നൽ മൊരളി പേൻ ഇന്ത്യ വന്നു ബ്റ്റ് ഒരു ഓ ടി പ്ലോഡക് ആ വന്നു പക്ഷേ ഒരു കെ ജി എഫ് ഒരു ചെറിയ ഇൻഡസ്ട്രിന് കെ ജി എഫ് വന്നു പിന്നെ വന്നു ബാഹുബലി വന്നു ആർ ആർ ആർട്ടി എല്ലാം വന്നു തമിഴ് വന്ന് മലയാള സിനിമ ചെറിയ പടങ്ങൾ ചെയ്തിട്ട് നല്ല പടം ചെയ്യുമ്പോൾ ഇപ്പോൾ ഇന്ത്യ അത് വന്ന് ഒരു ബിാസ് I know everyone really wants that film to be a huge film and other uh, alarmates. I'm a huge fan of Sadhmantra Gargila. Uh, prithvi is also a very good friend. In Kpurum, uh, uh, Nadan, like not like director, Nadan Nambu wherever. But Nadana and Triton like Ganvas Prithvi Pritvi, uh Lucifer Cheramu, and I was I was pretty shocked. So although Emperor was there, I see the trailer, it's fantastic, promises to be a great film. ಐ ಹೋಪ್ ಇಟ್ಸ್ ದ ಫಸ್ಟ್ ಪ್ಯಾನ್ ಇಂಡಿಯಾ ಹ್ಯೂಜ್ ಫಿಲ್ ದಟ್ಸ್ ರೆಕಾರ್ಡ್ಸ್ ಫೋರ್ ಮಲಯಾಳಿ ಸಿನಿಮಾ ಸೊ ಆ ಪಡ್ದ ಪಡೆಯುವ ಇಟ್ಸ್ ಇಟ್ಸ್ ಎ ನೈಸ್ ಫೀಲ್ ಗುಡ್ ಇಮೋಷಣಲ್ ಡಿಫ್ರೆ ಟೈಪ್ ಓಫ್ ಫಿಲಮ್ ರೂಪು ಪಡೆಯ ದಿವಸದಲ್ಲಿ ವರ್ಣೆ ಸೊ ಐನ್ ಜೀಸ್ ಹೋಪಿಂಗ್ ದಾಟ್ ಮಲಯಾಲೀಸ್ ಹಾವ್ ಆೀಸ್ ಲೈಕ್ ಕಾಂಟೆನ್ ಬೇಸ್ಡ್ಸ್ ಸೊ ರೆ ಪಡ ಹಾವ್ ವಿಲ್ಿ ರಿಸೀವ್ ರೀ ವೆಟ್ And I'd like to thank you all in advance. I Many wishes, the blessings, and I love you all. Thank you for Eppur Cinema Crendy. Ene Crendy, you support me. It's very close to me. That's one of my one Thank you, and uh, I love you all. Thank you very much.